Hi மக்களே, so welcome to Curly Vlogz. இன்னைக்கு vlogger நம்ம எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னா மெரினா பீச்சில் இருக்க கிட்டத்தட்ட பட்டினம்பாக்கம்ல இருக்கோம், not Marina beach. எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா விநாயகர் சதுர்த்தி முடிச்சு கிட்டத்தட்ட இப்போ 8-9 நாள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு தான் கவர்மெண்ட் வந்து விநாயகர் சிலையெல்லாம் கரைக்க பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா இடத்துல இருந்தும் விநாயகர் இன்னைக்கு பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற இந்த பீச்சுக்கு வந்திருக்காரு. ஸோ எப்படியெல்லாம் விநாயகர் இருக்காரு, அவரை எப்படியெல்லாம் தண்ணியில் நம்ம ஆளுங்க தள்ளி விட்டுட்டு போகிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ that எப்படி விநாயகரை கரைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு வீடியோவில் உங்களுக்கு முழுக்க முழுக்க விநாயகராக இருக்க போறாரு. பக்தி பரவசத்தோட அவரை கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
So first of all Vinayagar சிலைகளை காட்டுறதுக்கு முன்னாடி நான் இந்த ரோட் சைட் வியூவை காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, டூ சைட் ஆஃப் பீப்புளை நீங்கள் பார்க்க முடியும். அதாவது விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது விநாயகருக்கானதையும் தாண்டி மக்களுக்கானது, அது மக்களுக்கான கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஆட்டம் பாட்டத்தோடு அந்த விநாயகர் சிலையை எடுத்துகிட்டு போகிறத நம்ம பார்க்க முடியுது. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ்லாம் ப்ளே பண்ணிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு ஊரையே திரும்பி பார்க்க வச்சுக்கிட்டு ஆட்டம் பாட்டமாக விநாயகர் சிலையை எடுத்துகிட்டு போகிறத பார்க்க முடியும். அண்ட் அதே மாதிரி அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையும் முடிச்சுட்டு கொண்டாட்டத்தெல்லாம் முடிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக வீட்டுக்கு போனால் போதும்பா அப்படிங்கிற மாதிரி ரிலாக்ஸ்டாக போகிற மக்களையும் பார்க்க முடியும். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தி சிலை கரைக்கிற இந்த இடம் வந்து கிட்டத்தட்ட 1 o'clock வரைக்கும் பிஸியாக இருக்கும் அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு போலீஸ் சொன்னார். ஏன்னா எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் மக்கள் வந்துக்கிட்டே இருப்பாங்களாம். விநாயகருக்கு ஒரு லாரி, பின்னாடி இவங்க டெம்போ டெம்போவாக போயிட்டு இருந்தாங்க, மக்கள் தான் டெம்போவில் போயிட்டு இருந்தாங்க, விநாயகரையும் அழைச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ விநாயகர் முன்னாடி போனார், இவங்க பின்னாடி நிறைய பேர் கூட்டம் கூட்டமாக போனாங்க, எக்ஸ்பெஷலி இந்த கொண்டாட்டத்துக்கு. ஸோ அதை தான் நான் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ பார்த்துட்ருக்கிறது நீங்கள் அந்த ஆராதனை ஃபைனலாக வந்து விநாயகருக்கு அந்த பாய் டாட்டா பாய் பாய் சொல்கிற மாதிரி அவருக்கு பூஜைலாம் பண்ணி சூடெல்லாம் ஏற்றி அவரை கும்பிட்டுட்டு அதன் பிறகு அப்படியே எடுத்துகிட்டு போய் கடலில் கரைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதுதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா நான் பார்த்த ஃபஸ்ட்டு விநாயகரும் இவர் தான். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கார்ல, பின்னாடி மணியெல்லாம் தொங்க விட்டு ஒரு மாதிரி சூப்பராக இருந்தார். அந்த கற்சிலை நம்ம எப்படி ஒரு கோயிலில் பார்ப்போமோ அந்த சிலையில் இருக்க மாதிரியே ஒரு விநாயகர். அவரோட அந்த கோல்டனில் பண்ணியிருக்கிறது எல்லாமே மண்ணு தாங்க, அது எல்லாமே செட்டு தானா. ஸோ அந்த விநாயகரை கூட்டமாக எடுத்துகிட்டு போய் கரைக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ நம்ம பார்த்ததுல இவர் கொஞ்சம் சின்ன விநாயகர் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அடுத்தடுத்து நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் விநாயகர்லாம் ரொம்ப பெருசு, நிறைய பேர் தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தாங்க. பட் இதை வந்து ஒரு 6-7 பேர் சேர்ந்து தூக்கிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் மெதுவாக நல்லபடியாக கொண்டு போய் விநாயகரை போட்டுட்டாங்க. அண்ட் இது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ நிறைய விநாயகர் பெருசு பெருசாக இருக்கிறதுனால நிறைய பேரால் தூக்க முடியாமல் அதை கவுத்து, நான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி விநாயகர் சிலைகளை எப்படிலாம் கரைப்பாங்க, எஸ்பெஷலி கடலில் எப்படி கரைப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக போயிருந்தேன். ஸோ நீங்களுமே பார்த்தீங்கன்னா இது ரொம்ப சின்ன சிலையாக இருக்கிறதுனால ஈஸியாக எடுத்துகிட்டு போய் கடலில் விட்டுட்டாங்க. ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பெருசு பெருசாக சிலைகள் எப்படி இருக்குது, எந்த மாதிரிலாம் பெருசாக இருக்கிறத கரைக்கிறாங்க அப்படின்னு பார்க்க முடியும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்துட்ருக்க இந்த விநாயகர் வந்து காந்தாரா விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எனக்கு இது பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ஸோ காந்தாரா மூவி எல்லாருமே பார்த்துருப்போம். அதில் எஸ்பெஷலி இந்த காந்தாரா அப்படிங்கிற கடவுளை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ இது வந்து கர்நாடகாவில் அவங்க கும்பிட்டுட்டு இருக்க ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்லலாம். காந்தாரான்ற ஒரு கடவுள் இருக்காங்க. ஸோ அதை இன்ஸ்பயர் பண்ணி இந்த விநாயகரை வந்து காந்தாரா விநாயகர் அப்படின்னு அங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க. ஸோ பின்னாடி பேக்ரவுண்டில் வந்து உங்களுக்கு அந்த காந்தாராவோட இது இருக்கிறது தெரியும். ஸோ இது வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மீடியமான சிலை அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பெருசும் இல்லை, ரொம்ப சின்னதும் இல்லை. அண்ட் இது வந்து அங்கே இருக்கிறதுலையே கொஞ்சம் பெரிய சிலை அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அங்கே பின்னாடி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சிலைகள்லாம் இன்னும் வந்துட்டுருக்கு. பட் இது ஒரு 30-40 பேர் சேர்ந்து தூக்குற அளவுக்கு பெரிய சிலையாக இருந்துச்சு. ராமர் சிலை, அதாவது ராமர் விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அவங்களுக்கு பின்னாடி ராமர் கோயில் இருக்கும், சைடில் ராமர் இருப்பார். ஸோ அங்கே விநாயகர் இருக்கிற மாதிரி இதை இன்ஸ்பயர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதை வந்து இப்போ எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு தூக்குறாங்க அப்படின்னு பாருங்க. ஏன்னா உங்களுக்கு வீடியோவில் இந்த சிலையை பார்க்கும்போது இது என்ன ஒரு சின்ன சிலை மாதிரி தானே தெரியுது, என்ன இதை தூக்கிட மாட்டாங்களா அப்படின்னு உங்களுக்கு தோணலாம் மேபி. பட் இந்த சிலையை தூக்கிறதுக்கு அங்கே இருக்கிறவங்க பட்ட பாடை நேரில் பார்த்த எனக்கு மட்டும்தான் தெரியும். அதை கவுத்து இந்த பக்கம் 4 பேர் அந்த பக்கம் 4 பேர்னு உயிரை கொடுத்து பிடிச்சி அதை எப்படியோ தள்ளி இழுத்துட்டு போய் கடலில் விட்டுட்டாங்க. ஹைலைட் என்னன்னா அதை கடலில் விடும்போது அது திருப்பியும் ஒரு அலை அடிக்கும் போது இன்னுமே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த விநாயகர் சிலையை பெருசாக வாங்கணும் அப்படின்னு அங்கே இருக்கிற மக்கள்லாம் சந்தோஷப்பட்டு வாங்கினாலும் அதை கொண்டு போய் விடுறது அப்படிங்கிறது not a easy task. அவங்களோட கொண்டாட்டம் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ முதல்ல லைனாக எல்லா விநாயகரும் வச்சுருந்தாங்க. அந்த கற்சிலை விநாயகரை வச்சுருந்தாங்க, அடுத்து அந்த காந்தாரா விநாயகர், ராமர் விநாயகர், இந்த மாதிரி நிறைய விநாயகர் வச்சுருந்தாங்க. அண்ட் ஃபைனலாக இந்த ராமர் கோயிலோடு இருக்கிற விநாயகரை வச்சுருந்தாங்க. அண்ட் இருக்கிறதுலே இதுதான் பெருசு. அந்த சின்ன சின்ன விநாயகரெல்லாம் எல்லாம் சேர்ந்து கரைச்சிட்டு இப்போ இந்த பெரிய விநாயகரை ஒட்டு மொத்தமாக எல்லா மக்களும் சேர்ந்து தள்ளுறாங்க. ஆக்சுவலி ஒரு ஒரு விநாயகரும் ஒரு ஒரு ஏரியாலேருந்து வந்திருந்தாரு. எல்லா மக்களும் கொண்டு போய் சின்ன சின்ன விநாயகரெல்லாம் கரைச்சிட்டு எல்லா ஏரியா மக்களும் சேர்ந்து இப்போ இந்த பெரிய விநாயகரை தள்ளிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மக்கள் மத்தியில் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அந்த ஒரு யூனிட்டியாக நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம், நம்ம வாங்க பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப ஜாலியாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த விநாயகரை எப்படி எல்லாரும் உயிரை கொடுத்து தள்ளுறாங்க அப்படின்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரொம்ப பெரிய விநாயகர், வீடியோவில் அதை அந்த அளவுக்கு என்னால் கவர் பண்ண முடியல. ஸோ that அதை நம்ம மேலே இருக்கிற வியூவிலேருந்து பார்த்தோன்னா அது எவ்வளோ பெருசு அப்படின்னு தெரியும். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய விநாயகர்களை கரைக்கிறதுக்கு அங்கே ட்ரோன்லாம் செட் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் மக்கள் இதை இங்கே கொண்டு வந்து தனியாக அவங்களே பூஜை பண்ணி ஆராதனை பண்ணி அதன் பிறகு கரைக்க ஆசைப்படுறாங்க. ஸோ அப்படி தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அவங்களா பூஜை பண்ணி ஆராதனை பண்ணி அவங்க மன திருப்திக்கு அவங்களே தூக்கிட்டு போய் கரைக்கிறாங்க. ஸோ இவ்வளோ பெரிய விநாயகரை கரைக்கிறது it's not a easy task. And next நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ராமர் விநாயகர். ஸோ நான் ஸ்டார்டிங்கில் ஒரு 5 விநாயகர் லைனாக இருந்தாங்க. அதில் இந்த ராமர் விநாயகரும் இருந்தார். ஸோ இந்த ராமர் விநாயகர் பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் வந்து ஒரு பாடி பில்ட் பண்ணி ஜிம்லாம் போயிருந்தா எப்படி இருப்பார் அந்த மாதிரி இருந்தார். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த விநாயகர் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தார். ஸோ அதை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போய் கரைச்சாங்க. அண்ட் இது ஒரு சிலையாக இருந்ததுனால அதை ஜாலியாக தள்ள வச்சு ஆட்டிகிட்டே போனாங்க. அண்ட் இந்த மாதிரி சின்ன சின்ன விநாயகரையும் கொண்டு வந்து பூஜை பண்ணி உடனே கரைக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இவர் ரொம்ப க்யூட்டாக இருந்தார். அதனாலேயே நான் இந்த வீடியோவில் இவரை வச்சுருக்கேன். க்யூட்டாக அழகாக ஒரு குட்டி விநாயகர். ஸோ அங்கே இருக்கிறவங்க வந்து அதை எடுத்துகிட்டு வந்து ரொம்ப ஈஸியாக ஒரு 5-6 பேர் தூக்கி அதை ஈஸியாக கரைச்சிட்டாங்க. ஒரு க்யூட் விநாயகராக இருந்தார். சரி அவரை உங்களுக்கு வீடியோவில் காட்டலாமே அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த விநாயகரை உங்களுக்காக காட்டினேன். அண்ட் இந்த விநாயகர்லாம் ஈஸியாக எடுத்துகிட்டு போய் கரைச்சிடலாங்க. இவருக்கு பெருசாலாம் வேலை இல்லை. அழகாக சின்ன விநாயகருங்கிறதுனால லைட்டாக தூக்கிட்டு போய் கரைச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி விநாயகர் தான் ஆக்சுவலாக கடலில் நீங்களாக தூக்கிட்டு போய் கரைக்கணும். பட் நம்ம மக்கள் பெருசாக இருக்க விநாயகரையே கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போய் உயிரை கொடுத்து கரைச்சாங்க. அண்ட் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். பாருங்கள் எப்படி ட்ரம்ஸ் அடித்து பயங்கரமாக ப்ளே பண்ணி செம்ம டான்ஸுங்க. எனக்கு அதெல்லாம் ஆக்சுவலி விநாயகர் சிலை போய் கடலில் கரைப்பாங்க அப்படின்னு தெரியும். அங்கே இவ்வளோ பெரிய ஆட்டம் பாட்டம் இருக்கும், இவ்வளோ பெரிய கொண்டாட்டம் இருக்கும்னு எனக்கு தெரியவே தெரியாது. ஸோ நிறைய விநாயகரை அடுத்தடுத்து கரைக்கிற சீன்ஸையும் நீங்கள் பார்க்க முடியும். விநாயகரை வந்து ஒரு இடத்துல இருந்து எடுத்துகிட்டு வந்து ஆக்சுவலி பீச்சுக்கும் அந்த ரோட்டுக்குமே எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு தெரியும். ஒரு 30-40 பேர் சேர்ந்து தூக்க முடியாமல் அந்த விநாயகரை தூக்கிட்டு வந்து ஒரு இடத்துல வச்சு, அதுக்கப்புறம் அங்கே ட்ரம்ஸ்லாம் பே பண்ணி ஒரு ஆட்டம் பாட்டத்தெல்லாம் போட்டு அதுக்கப்புறமா தான் கரைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோலையுமே நீங்கள் பார்க்க முடியும். ஸோ விநாயகரை எப்படி கஷ்டப்பட்டு கரைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தூக்கிட்டு வரும்போதே வந்தீங்கன்னா நிறைய பேருக்கு கால்லாம் தடுக்குச்சு. ஆக்சுவலி அதை பார்க்கும்போதே கொஞ்சம் பயமாக இருந்தது, எங்கே விழுந்துருவாங்களோ அப்படிங்கிற மாதிரிலாம். அதை எடுத்துகிட்டு வந்து ஆட்டம் பாட்டம் பண்ணிவிட்டு, அப்புறம் விநாயகருக்கு பூஜை பண்ணிவிட்டு, அப்புறம் அது கூட செல்ஃபி எடுத்துட்டு, இவ்வளவும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூக்க முடியாமல் தூக்கிட்டு போய் விநாயகர் சிலையை கரைச்சாங்க. ஸோ இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கொஞ்சம் டம்மியான விநாயகர் சொல்லலாம். ஒய் that எல்லாமே ரொம்ப கிராண்டாக இருக்குது. ஸோ ஒரு சில விநாயகர்கள் வந்து ரொம்பவே நார்மலாக இருந்ததையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அண்ட் நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர், குட்டி குட்டி விநாயகர், நம்ம வந்து கடல் வரைக்கும் எடுத்துகிட்டு வந்து கரைக்க முடியாதவங்க விநாயகர் சிலைக்கு கீழே அதை வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கும்போது அந்த குட்டி குட்டி விநாயகர்லாம் வந்து தூக்கி போடுறதையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. அங்கங்கே வந்து அப்படியே அசால்ட்டாக தூக்கி போட்டுறாங்க. ஸோ நான் அங்கே நின்றுட்டுருக்கேன், நீங்கள் என்னை பார்க்க முடியும். பீச்சில் வந்து ஆக்சுவலி நடக்கவே முடியல, நிறைய கட்டை அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இருந்துச்சு. அண்ட் இப்போது ஒரு அழகான விநாயகர் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. எனக்கு இந்த Vinayagar personally was my favourite அப்படின்னு சொல்லலாம். காரணம் அவர் ரொம்ப ஒரு மாதிரி மயில் விநாயகர், எக்ஸ்பெஷலி சொல்லணும்னா இவருடைய பேரை ரொம்ப க்யூட்டாக விநாயகரே வந்து பார்த்தீங்கன்னா புசு புசுன்னு பப்ளியாக இருப்பார். அவர் ஒரு குழந்தையா இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இந்த விநாயகர் இருந்தார். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் ஏகப்பட்ட விநாயகர், டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் விநாயகரை பார்க்க முடிஞ்சுது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த விநாயகர் எல்லாமே ரொம்ப சின்ன விநாயகர், ஒரு மீடியம் சைஸ் விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். மேக்ஸிமம் ஒரு 20 பேர் சேர்ந்தாங்க அப்படின்னா இதை தூக்கிடலாம். பட் இந்த விநாயகரே வந்து ட்ரோனில் எடுத்துகிட்டு போய் கரைக்கிற லெவலில் தான் இருந்தது. நிறைய பேர் தூக்க முடியாமல் தூக்குனாங்க. அண்ட் இந்த பட்டாசுலாம் இருந்துச்சுங்க, அவங்க மேலேயே ராக்கெட் விட்டுக்கிட்டு அவங்க மேலேயே பட்டாசு விட்டு, நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருக்கலாம், ஆளாளுக்கு அவங்க மேலேயே போட்டுக்கிட்டாங்க. சரி, அங்கேருந்து வீடியோவே எடுக்க முடியல, என்னப்பா அவங்க கொண்டாட்டம் முடியலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த செல்ஃபி எடுத்து அது ஏதோ ஒரு கெத்து மூமெண்ட்டு தான் நம்ம மக்களுக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு செல்ஃபி, ஃபோட்டோ அண்ட் எவ்ரி அந்த விநாயகரை விடுற சில பேர் வந்து நெக்ஸ்ட் டைம் இதை விட பெரிய விநாயகராக நம்ம வாங்குகிறோம், நெக்ஸ்ட் டைம் இதை விட சூப்பரான விநாயகராக வாங்குகிறோம் அப்படின்ற மாதிரி அந்த விநாயகர்கிட்ட சொல்லிட்டு அங்கே ஒருத்தர்லாம் சொன்னார், விநாயகா இந்த வாட்டி போ, அடுத்த வாட்டி பெருசாக வர அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். இந்த விஷயத்தெல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இந்த மாதிரி க்யூட் க்யூட் திங்ஸ் எல்லாம் நிறையவே நான் நோட் பண்ணேன். ஸோ அப்படிலாம் சொல்லி விநாயகரை கொண்டு போய் அழகாக கரைச்சிட்டு வந்தாங்க. அண்டு குட்டீஸ் நிறைய பேர் பார்க்க முடிஞ்சுது. அண்ட் ரொம்ப அது ஸ்கேரியாகவுமே இருந்துச்சுன்னு சொல்லணும். ஏன்னா அவங்க எந்த மாதிரி குழந்தைங்கள பார்த்துப்பாங்க, ஏன்னா ஒரு கேங்காக வராங்க. ஸோ அப்படி கேங்காக வரும்போது அவங்களுக்கு ஒரு ஆட்டம் பாட்டம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஜாலியாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த குட்டீஸ்லாம் நடுவில் பூந்துக்கிட்டு கடலுக்குள்ளே போகிறது, விநாயகர் சிலையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கிறது, இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, ஐயோ அப்படின்ற மாதிரி. ஸோ எவ்வளோ ஆட்டம் பாட்டம் இருக்கோ அவ்வளோ டேஞ்சரும் இருக்குது அப்படின்னு சொல்லணும். அண்ட் அதே மாதிரி பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விநாயகரை பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் 2-3 விநாயகர் சிலைகள் இருக்கும், அதை பார்க்க முடியும். பட் எல்லா விநாயகர் சிலையும் அவங்க எந்த அளவு க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னா ஹனுமன் மேலே விநாயகரும் முருகரும் இருக்க மாதிரி ஒரு க்ரியேட்டிவிட்டியாக இதை பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட க்ரியேட்டிவிட்டிங்க. காந்தாரா விநாயகர், ராமர் விநாயகர், ராமர் கோயில். இந்த வாட்டி வந்து ராமர் கோயில் இன்ஸ்பயர்டு விநாயகர் நம்ம ரொம்பவே பார்க்க முடிஞ்சுது. அண்ட் இந்த சீன் பாருங்கள், எனக்கு இது ரொம்ப பிடிச்சி க்யூட்டாக இருக்குன்னு எடுத்திருந்தேன். அது கரையில் கரைக்கிற வரைக்கும் தான் விநாயகர் சிலை கடவுள் அந்த மாதிரி கரைச்சதுக்கப்புறம் நம்ம ஆளுங்களுக்கு ஒரே கொண்டாட்டம் தான். அதை எடுத்து அது மேலே ஏறி நிற்கிறதும், எப்பா விநாயகர்னு இவ்வளோ நேரம் கும்பிட்டுட்டு இருந்தீங்களேப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருந்தது. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கடலோர காவல்படை. ஸோ ஒரு குறிப்பிட்ட எல்லை தாண்டி எந்த இஷ்யூவும் வரக்கூடாது அப்படின்னு அவங்களுமே அங்கே இருந்துட்டு இருந்தாங்க. அண்ட் ஏகப்பட்ட மக்கள் அங்கே இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கேருந்து பீச்லேருந்து எப்படி தூக்கிட்டு வராங்க பாருங்கள். ஸோ இந்த விநாயகரை வந்து ஒரு 30-40 பேர் சேர்ந்து தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்தாங்க. ஸோ அதுக்கு கீழே அந்த குழந்தைங்களையும் நீங்கள் பார்க்க முடியும், அந்த சின்ன சின்ன குட்டீஸையும் நீங்கள் பார்க்க முடியும். இவங்க எங்கே கடலில் ஏதாவது இவங்களுக்கு ஆயிடுமோ, எங்கேயாவது போய் இடிச்சுப்பாங்களோ, ஏதாவது பண்ணிப்பாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது. அண்டு ஒரு ஏரியா மக்களாக சேர்ந்து கலந்து வரும்போது குட்டீஸை தவிர்க்கவே முடியாது. அவங்களும் வந்து அங்கே ஆட்டம் பாட்டத்தில் ஈடுபட்டுட்டு இருந்தாங்க. அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விநாயகருங்க, அதுதான் சொல்லணும். ஸோ நம்ம ஏரியாவில் இருந்தோம்னா பக்கத்து வீட்டில், அதாவது பக்கத்து சைடில் ஒரு விநாயகர், 2-3 விநாயகரை ஏரியாக்குள்ளே பார்க்க முடியும். பட் இவங்க எந்த அளவு க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்க, எந்த அளவு விநாயகர் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்க முடியும். இந்த வாட்டி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்பெஷல் தீம் அப்படின்னா அது வந்து ராமர் விநாயகர்னு நினைக்கிறேன். அந்த ராமர் கோயில், அயோத்தியில் கட்டின ராமர் கோயிலை தழுவி நிறைய விநாயகரை நான் பார்த்தேன். ஸோ ராமராக ஒரு விநாயகர், விநாயகர் பக்கத்தில் ராமர், அந்த ராமர் கோயில் கீழே விநாயகர், இந்த மாதிரி இந்த ராமர் கோயில் இன்ஸ்பயர்டு விநாயகரை நிறைய பார்க்க முடிஞ்சுது.
3 தலை விநாயகர், முருகன் ப்ளஸ் விநாயகர், சிவன் விநாயகர், அப்புறம் அந்த சின்னதாக அவர் என்ன குழந்தை விநாயகர் மாதிரி அந்த மாதிரி நிறைய பார்க்க முடிஞ்சுது. இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன விநாயகர். நம்ம இன்னும் உள்ளே போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விநாயகரும் பார்க்க முடியும். ஸோ பின்னாடி ஒரு பெரிய விநாயகர் போயிட்டுருக்காரு. ஸோ இவர் பல பேரை இன்ஸ்பயர் பண்ண விநாயகர். அவரை பற்றி நான் அப்புறம் பேசுகிறேன். அண்ட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டேஞ்சரான பல விஷயங்கள் இருந்ததுங்க. எந்த மாதிரி டேஞ்சர் அப்படின்னா, ஒரு சிலையை கரைக்கும் போது திருப்பி அந்த அலை அடிக்கும். அந்த அலை அடிக்கும் போது அதை தாண்டி தான் அதை உள்ளே தள்ளணும். ஸோ அப்படி அலை அடிக்கும் போது அது நம்ம மேலேயே விழும். அது பாருங்கள் எவ்வளோ வெயிட்டான சிலை நம்ம மேலே திரும்பி அடிக்கும் போது நமக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அண்டு அது நம்ம கையை கிழிக்கவோ காலை கிழிக்கவோ வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்கேரியான திங்காக தான் இருந்துச்சு. அது நமக்கு பார்க்கும்போது இங்கேருந்து தெரியல, பட் அது ரொம்பவே ஸ்கேரியான திங்காக இருந்துச்சு. அண்ட் எக்ஸ்பெஷலி அங்கே இருந்த ஒருத்தரோட காலெல்லாம் கட் ஆகிடுச்சு, ரத்தம் வர்றதை நம்ம நேரடியாகவே பார்க்க முடிஞ்சுது. எவ்வளோக்கு எவ்வளோ கொண்டாட்டமாகவும் ஜாலியாகவும் இந்த விஷயங்கள்லாம் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அது டேஞ்சரான விஷயமாகவும் இருக்குங்க. அவங்களுக்கு அந்த தகடு எடுத்துகிட்டு வந்தாங்க இல்லையா, அதை உள்ளே போட்டு விநாயகரை கரைச்ச பிறகு அந்த தகடை அதுலேருந்து எடுத்துகிட்டு வரணும். ஸோ பாருங்கள், அந்த அலை திருப்பி தள்ளும்போது அது நம்ம மேலே படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நம்ம கால் கையெல்லாம் கிழிக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த விஷயம் காட்டணுன்றதுக்காகவே எடுத்தாங்க. ஒருத்தர் காலை கிழிச்சி ரத்தம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நின்றுட்டு இருந்தார், ரத்தம் வருது ரத்தம் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதுக்கு அடுத்து நான் உங்களுக்கு எஸ்பெஷலி பெரிய பெரிய விநாயகர் பக்கம் போவோம் அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய விநாயகர் பார்த்தீங்கன்னா டு the end எடுத்துகிட்டு போயிட்டாங்கங்க. சின்ன சின்ன விநாயகர்லாம் அந்த பட்டினப்பாக்கம் என்ட்ரன்ஸ்லேயே மக்கள் அங்கேயே லாரியை நிறுத்தி லாரியிலேருந்து விநாயகரை இறக்கி எடுத்துகிட்டு போய் கரைச்சாங்க. பட் பெரிய பெரிய விநாயகர்லாம் லாஸ்ட்டில் எடுத்துகிட்டு போய் அங்கே இதுக்காகவே ட்ரோன் வச்சுருக்காங்க. அந்த ட்ரோனில் பார்த்தீங்கன்னா விநாயகரை கட்டி அந்த சிலையை எடுத்துகிட்டு போய் கடலில் கரைக்கிறாங்க. ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்க விஷுவல் அதுதான். லைனாக பெரிய பெரிய விநாயகர் சிலைகள் வெயிட் பண்ணுது ட்ரோன்லேருந்து இறக்கி கடலில் கரைக்கிறதுக்கு. இது எல்லாமே ரொம்ப பெரிய சிலைகள். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா 3 ட்ரோன் வச்சுருக்காங்க அடுத்தடுத்து விநாயகர் சிலைகளை கரைக்க. ஸோ லாரியோட ட்ரோன் கிட்ட போனால் ட்ரோன்லேருந்து ஒரு இதை எடுத்து கட்டி அதை அப்படியே எடுத்து கரைக்கிறாங்க. ஸோ இப்போது நீங்கள் இங்கேருந்து பார்க்க முடியும் எத்தனை ட்ரோன் நிற்கிது, எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க, லைனாக எவ்வளோ விநாயகர் சிலைகள் நிற்குது பாருங்கள். இந்த படையப்பா படத்தில் தொடர்ந்து அப்படியே டிராக்டரெல்லாம் நிற்கும் இல்லையா, அதே மாதிரி லைனாக பார்த்தீங்கன்னா ஒரே lorry and different kind of Vinayagar. So ஒரு விநாயகர் வந்து ஊஞ்சலில் இருந்தார், அண்ட் ஒரு விநாயகர் வந்து கருப்புசாமி விநாயகர் மாதிரி இருந்தார். அண்ட் பெரிய பெரிய கிராண்டான விநாயகர்லாம் பார்க்க முடிஞ்சது. அந்த கலர்ஸ்லேயே வந்து பயங்கரமாக ப்ளே பண்ணியிருந்தாங்க. கிராண்டான விநாயகர், ஹனுமன் விநாயகர், ராமர் விநாயகர், இந்த மாதிரி பெரிய பெரிய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் விநாயகரை பார்க்க முடிஞ்சது. ஸோ அதை வந்து ட்ரோன்லேருந்து அழகாக மெதுவாக எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கருப்பசாமி விநாயகர் இவர் தான். ஸோ இந்த கருப்பசாமி விநாயகர் வந்து நான் 2-3 இடத்துல திருப்பி திருப்பி பார்த்தேன். அங்கேயுமே நீங்கள் வீடியோவை கரெக்டாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களால் பார்த்துருக்க முடியும். அதே மாதிரி இங்கேயுமே அந்த கருப்பசாமி விநாயகர் இருந்தார். அண்ட் அதே மாதிரி கலர்ஃபுல்லான விநாயகரும் இருக்கார். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஷாட் வந்து ட்ரோனில் அந்த இடத்துல வந்து ட்ரோனில் யார் விநாயகரை கட்டுறதுங்க அப்படின்னு கொஞ்சம் சண்டையும் வந்துச்சு. அதையும் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அடுத்தடுத்து லாரியை கொண்டு வந்து நிறுத்திடுறாங்க. அந்த ட்ரோனோட அந்த கயிறா அது என்ன அந்த ரோப்பை எடுத்துகிட்டு வரும்போது நீ ஏன் விநாயகருக்கு கொடு, நான் உன் விநாயகருக்கு கொடுக்குறேன்னு அங்கே ஒரு சின்ன சலசலப்பையும் பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா அவர் ரெண்டு சைட் அந்த கயிறு வருது. அண்ட் ரெண்டு சைடு வர்றதுனால ஒரு சைடு ஒருத்தங்க பிடிச்சிக்கிறாங்க, இன்னொரு சைடு இன்னொருத்தங்க பிடிச்சிக்கிறாங்க. எனக்கு உனக்குன்னு சண்டை போயிட்டு இருந்துச்சு. அண்ட் ஃபைனலாக இதை கட்டுங்க அதை கட்டுங்க அப்படின்னு அங்கே இருக்க போலீஸ்லாம் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணதுக்கு பிறகு அதுக்கேற்ற மாதிரி மக்கள் ஒன்று ஒன்றுத்தையும் கட்டினாங்க. ஸோ இப்போ இந்த விநாயகரை வந்து நான் உங்களுக்கு எஸ்பெஷலி ஃபுல்லாக எப்படி ட்ரோனில் எடுத்துகிட்டு போய் கரைக்கிறாங்கன்றதை காட்டணும் அப்படிங்கிறதுக்காகவே கவர் பண்ணேன். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு விநாயகரை கரைச்ச பிறகு ட்ரோனோட அந்த ரோப்பை இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் அதை மூணு சைடும் உள்ளே விட்டு நல்லா டைட்டாக கட்டினதுக்கு பிறகு விநாயகரை தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ விநாயகரை ரொம்ப மெதுவாக தூக்கிட்டு போய் கடல்கிட்ட போனாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மினிட்ஸ் அந்த விநாயகரை மெதுவாக தூக்கி கடல்கிட்ட வர்றதுக்கு நான் கட் பண்ணி டக்குன்னு காமிச்சிட்டேன். ஸோ அழகாக கடல்கிட்ட எடுத்துகிட்டு போய் அந்த ட்ரோன் உள்ளே விட்டுருச்சு தண்ணியில். ஸோ இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்ட் இந்த விஷயத்தில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே கடவுளெல்லாம் கும்பிட்டு மக்களாக எடுத்துகிட்டு போயெல்லாம் கரைக்க முடியாது. அழகாக தூக்கணுமா எடுத்துகிட்டு போனோமா அது மட்டும்தான் அந்த இடத்துல வேலையாக இருந்துச்சு. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஊஞ்சல் விநாயகர். ஸோ இது ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக அங்கே பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு கை சிவன் கையிலையும் இன்னொரு பக்கம் பார்வதி கையிலையும் ஒரு ஊஞ்சலில் விநாயகர் உட்கார்ந்துருக்க மாதிரி க்ரியேட்டிவிட்டியாக பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த விநாயகர் அங்கே பார்க்க முடிஞ்சுது. இந்த விநாயகர் இருந்த ஒரு லாரி பின்னாடி ஒரு லாரியே இன்னொரு லாரி ஃபுல்லாக மக்கள் தனியாக வந்தாங்க. தனியாக வந்து இந்த விநாயகரை கரைச்சிட்டு போனாங்க. பின்னாடி ஒரு டெம்போவில் மக்கள் வந்தாங்க. ஸோ இந்த லாரியில் தனியாக விநாயகர் மட்டும் வந்தார். ரொம்ப க்ரியேட்டிவிட்டியாக அழகாக இருந்துச்சு இந்த விநாயகரை பார்க்க. அண்ட் இது வந்து ஒரு நார்த் இந்தியன் விநாயகர்னு நினைக்கிறேங்க. ஏன்னா அவங்க வந்து பயங்கரமாக இந்த கலர்ஃபுல்லாக எல்லாம் பூஜைலாம் பண்ணி இந்த கலர்லாம் தூவி இந்த விநாயகர் வந்து ஜாலியாக வந்துட்டு இருந்தார். சரி இதை லாஸ்ட்டாக ஒரு வாட்டி காட்டிடலாமே நான், ஏன்னா விநாயகர் இதை பார்த்த வரைக்கும் போதும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டேன். ஃபைனலாக இந்த விநாயகரை காட்டலாமே அப்படின்னு நினச்சி எடுத்தேன். அண்ட் அவ்வளோதாங்க இந்த வீடியோவில் இப்போ நீங்கள் பார்த்தது தான். நான் இவ்வளோ தான் என்னால் கவர் பண்ண முடிஞ்சுது. ஏன்னா அங்கே நிறைய விநாயகர் இருந்தாங்க. பட் என்னால் எல்லாத்தையும் கவர் பண்ண முடியல. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு காட்ட வேண்டியணும்னு நினைக்கிறதெல்லாம் காமிச்சிட்டேன். ஸோ இந்த விநாயகர் சிலை கரைப்பு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. பீச்சில் போக வேண்டாம் அப்படின்னு நினச்சவங்கலாம் இங்கேருந்து இந்த விநாயகர் சிலை கரைப்பை அழகாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோ குறித்து உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என்னை சப்போர்ட் பண்ணுறதுக்கு என்னை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.